பள்ளிகளுக்கிடையே நடைபெற்ற கால்பந்தாட்ட போட்டியில் அனுகிரகா பள்ளி முதலிடத்தை பிடித்தது. திண்டுக்கல்லில் கடந்த மூன்று மாதங்களாக பனிரெண்டு வயதுக்கு உட்பட்டோருக்கான கால்பந்தாட்ட போட்டி நடைபெற்று வருகிறது. இப்போட்டியில் பனிரெண்டு பள்ளிகள் கலந்து கொண்டன. முப்பத்தி ஐந்து போட்டிகள் இதுவரை நடத்தப்பட்டன. அனைத்து போட்டிகளும் லீக் முறையில் நடைபெற்றது. இதன் இறுதிப் போட்டியானது திண்டுக்கல் புனித மரியன்னை மேல்நிலைப் பள்ளி மைதானத்தில் நடைபெற்றது. இறுதிப் போட்டியில் திண்டுக்கல் அனுகிரகா பள்ளி அணியும் புனித மரியன்னை மேல்நிலைப் பள்ளியும் விளையாடின. இதில் இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் அனுகிரகா பள்ளி முதலிடத்தை பிடித்தது. இந்த லீக் முறையான ஆட்டத்தில் புள்ளி கணக்கிலே தேர்வு செய்யப்படுவார்கள். இறுதிப் போட்டி என்பதனால் இறுதிப் போட்டியில் விளையாடிய அனுகிரகா பள்ளியும் புனித மரியன்னை மேல்நிலைப் பள்ளியும் விளையாடியதில் அனுகிரகா பள்ளி அதிக புள்ளிகள் எடுத்து முதலிடத்தை பெற்றது. இதனைத் தொடர்ந்து நடந்த பரிசளிப்பு விழாவில் நீதியரசர் ஏ கே ராஜன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகளை வழங்கினார். முதல் இடத்தை பிடித்த அனுகிரகா பள்ளிக்கு ரொக்கப் பரிசும் கேடயமும் வழங்கப்பட்டன. இரண்டாம் இடம் பிடித்த புனித மரியன்னை மேல்நிலைப் பள்ளிக்கு கேடயமும் ரொக்கப் பரிசும் வழங்கப்பட்டன. மூன்றாம் இடத்தை பிடித்த எம்எஸ்பி பள்ளிக்கு கேடயம் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் திண்டுக்கல் மாவட்ட கால்பந்து கழக செயலாளர் சண்முகம், புனித மரியன்னை பள்ளி தலைமை ஆசிரியர் ஆரோக்கியதாஸ், தாளாளர் அருள்தாஸ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். குறிப்பாக இந்த பன்னெண்டு வயதுக்கு உட்பட்ட கால்பந்தாட்ட போட்டியினை காண பெற்றோர்கள் ஏராளமானோர் மைதானத்துக்கு வந்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
போயிடா ஃப்ளவின்.
இந்த போர் போதும்.